அனைவருக்கும் வணக்கம். இந்த கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது உண்மையா அப்படிங்கிறது அர்த்தம் என்ன? சும்மா பழமொழிக்காக சொல்லப்படுறது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிற ஒரு முழுமையான அர்த்தம் என்ன? கெட்ட கிரகம் கெட்டுவிடக்கூடாது. எந்த ஒரு கிரகமே முழுமையாக ஒரு ஜாதகத்தில் கெட்டுவிடக்கூடாது. அதாவது நட்பு நிலைக்கு கீழே சென்று விடக்கூடாது. அதே போல கெட்ட கிரகமாக இருந்தாலும் அந்த ஆதிபத்திய கிரகம் லக்னத்துக்கு சுபரோ பாபரோ அல்லது ஆறு எட்டாம் அதிபதி தான் இந்த கெட்ட கிரகம் என்று சொல்கிறோம். அவர் சுபராக இருக்கலாம், பாபராக இருக்கலாம். அந்த கிரகம் முழுமையாக கெடும் பொழுது அந்த கிரகத்தின் காரகத்துவமும் கெடும், ஆதிபத்தியமும் கெடும். அட்டமாதிபதி முழுமையாக கெடுவது நல்லதல்ல. அதே போல ஆறாம் அதிபதி அவரே லக்னாதிபதியும் சில நிலைகளில் வருவார், அவரும் முழுமையாக கெடுவது நல்லதல்ல. எனவே எந்த ஒரு கிரகமும் முழுமையாக கலவு கெடுவது நல்லதல்ல. ஆறு எட்டாம் பன்னெண்டாம் அதிபதிகள், அதாவது துர்ஸ்தானாதிபதிகள் என்று சொல்கிறோம். அந்த துர்ஸ்தானாதிபதிகள் கெடுவது நல்லதல்ல. கெடுவது என்பதன் முழுமையான அர்த்தம் தனது கெட்ட ஆதிபத்திய வீட்டிற்கு மறைய வேண்டும் என்பதுதான் அதனுடைய முழுமையான பொருள். உதாரணமாக ஆறாம் அதிபதியாக வரக்கூடிய கிரகம் ஆறுக்கு ஆறில் மறைந்து நட்பு வலுவுடன் இருக்கும்போது அந்த கிரகம் நல்ல பலன்களை செய்யும் என்பது விதி. இதுதான் இந்த கெட்டவன் கெட்டிலே என்று சொல்கிறோம். அதே போல எட்டாம் அதிபதியாக வரக்கூடிய கிரகம் எட்டுக்கு ஆறில் மறைவதை விட எட்டுக்கு எட்டில் மறைந்து மூன்றில் இருப்பது நல்லது. இதைத்தான் அந்த கெட்டவன் கெட்டிலில் கிட்டிலும் ராஜயோகமெல்லாம் கிடைக்காது. அதாவது துர்ஸ்தானாதிபதிகள் என்னைக்கு ராஜயோகத்தையெல்லாம் தரமாட்டாங்க. அது உச்சபட்ச சுபத்துவ நிலையில் அடையும் போது அந்த கிரகம் நல்ல யோக பலன்களை தரும் என்பது. ராஜயோகம் என்பதே சூரிய ஒளி கிரகங்களால் ஏற்படுவதுதான் ராஜயோகம். எல்லா யோகங்களும் ராஜயோகங்கள் இல்லை. பஞ்சமகா புருஷ யோகங்கள் ஒன்றும் ராஜயோகங்கள் கிடையாது. ராஜயோகங்களுக்கு துணை இருப்பாங்க. ஜோதிட சாஸ்திரத்தில் மொத்தம் இருநூத்தி நாற்பத்தி நாலு யோகங்கள் சொல்லப்படுது. எல்லா யோகங்களும் ராஜயோகம் கிடையாது. எதுக்கு எடுத்தாலும் ராஜயோகம். ராஜயோகம் தானே அரசாளும் யோகம். அந்த அரசால யோகம் லட்சத்தில் ஒருத்தருக்கோ கோடியில் ஒருத்தருக்காக இருக்கும். எல்லாத்துக்குமே அந்த ராஜயோகம் கிடைத்து விடாது. உதாரணமாக துலா லக்னத்துக்கு ஆறாம் அதிபதியான குரு முழுமையாக கெட்டால் என்ன நடக்கும்? நல்ல வேலை கிடைக்காது. மேலும் குருவின் காரகத்துவமான தனம், புத்திர பாக்கியம் இவை கெடும். எந்த ஒரு ஜாதகத்திலும் குரு முழுமையாக கெடுவது நல்ல நிலை அல்ல. அவர் ஆறுக்கு ஆறு மறைந்து பதினொன்றாம் இடத்தில் இருக்கும் நிலையில் கண்டிப்பாக அவருடைய தஸ் அவர் கெட்ட தன்னுடைய கெட்ட ஆதிபத்திய ஆறாம் இடத்து பலன்களை செய்யாமல் மூன்றாம் இடத்து பலன்களை செய்து ஜாதகரை நல்ல வழியில் முன்னேற்றுவார். அதே போல ரிஷப லக்னத்துக்கு அட்டமாதிபதியான குரு, அட்டமாதிபதி கெடக்கூடாது. அட்டமாதிபதிக்கு சனி ராகுடன் நினைச்சு கெட்டாருன்னா ஆயுள்ல கை வைப்பாரே.
எனவே எல்லா கிரகத்தினுடைய காரகமும் ஆதிபத்தியமும் ஒரு ஜாதகத்திற்கு முன் முக்கியமானது. எட்டாம் இடத்துல தானே ஆயுளே இருக்கு. அப்ப அவர் என்ன வேணும்? எட்டாம் வீட்டில் ஆட்சி பெற்று சுபரோட தொடர்பு இருக்கலாம். எட்டுக்கு எட்டான மூன்றில் உச்சமாக இருக்கிறது கூட நல்ல நிலை. லக்கணத்தில் திக்பலமாகிறதும் நல்ல அமைப்பு தான். இந்த மாதிரியான அமைப்புகளில் ஒரு சுபர்கள் துர்ஸ்தானாதிபதிகளாக வரும்போது அவர் முழுமையாக கெடவும் கூடாது. அது பாபராக இருந்தாலும் அந்த நிலை பொருந்தும். இந்த அமைப்புல தான் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது எந்த ஒரு கிரகமும் முழுமையாக கெடக்கூடாது என்ற விதி தவிர்க்க முடியாது. உண்மையான விதி. ஒரு ஜாதகத்தில் எந்த ஒரு கிரகமும் முழுமையாக கெடக்கூடாது. நீசமடைந்திருந்தாலும் நீசபங்கம் அடைந்திருக்க வேண்டும். இதே துலா லக்னத்திற்கோ ரிஷப லக்னத்திற்கோ குருவோ சுக்கிரனோ நேர்வழி பெற்றிருக்கும் நிலையில் அவருடைய ஆதிபத்திய கெடுதல்கள் இருக்குமே தவிர காரக நன்மைகள் இருக்கும். துலா லக்னத்துக்கு குரு பத்தில் உச்சமான என்ன பண்ணுவார்? குழந்தைகளை கொடுப்பார். ஆனால் அதே சமயம் ஆறாம் வீட்டை பார்த்தால் கடன், நோய், எதிரி போன்ற அமைப்புகளையும் அவருடைய தசையில் செய்யத்தான் செய்வார். எனவே ஒரு அவயோக கிரகம் ஆட்சி உச்சம் பெறுவது நல்ல நிலை அல்ல. அவர்கள் உபஜயஸ்தானங்களில் நட்பு வலுவுடன் இருப்பதே மேன்மையான அமைப்பு. எனவே ஒரு அவயோக கிரகம், அதாவது கடக சிம்ம லக்னத்துக்கு அவரே ஏழாம் அதிபதி ஆகிறார், இரண்டாவது அட்டமாதிபதியும் ஆகிறார், ஆறாம் அதிபதியும் ஆகிறார், இரண்டாவது ஆயுளுக்கு காரகனான சனி பகவான் ஆகிறார். அவர் கெடுவது கண்டிப்பாக நல்ல மன வாழ்க்கையை தரமாட்டார். ஆட்சி பெறுவதும் நல்ல நிலை அல்ல. உபஜயஸ்தானங்களில் நட்பு வலுவுடன் இருக்கும் பொழுது மன வாழ்க்கையும் நன்றாக இருக்கும், ஆயுளையும் நீடித்து செய்வார். இதைத்தான் நாம் தவறாக புரிஞ்சுக்கிட்டு ஒரு கெட் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிற ஆறு கூடையவன் எட்டில் இருந்தா எட்டு கூடையவன் பன்னெண்டு இருந்தா ராஜயோகம் அப்படியெல்லாம் கிடையாது. அந்த ஆறு எட்டு கனெக்ட் ஆகும் போதே அங்கே நல்ல பலன்கள் இருக்காது, கெடு பலன்கள் தான் நடக்கும். ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி ரெண்டு சேர்ந்து இருக்கிறது, இல்லை ஆறாம் அதிபதி எட்டு ரூபாய்க்கு வந்து ஆறு எட்டு கூடியவர்கள் பரிவர்த்தனை, இது மோசமான பரிவர்த்தனை. அதே போல தான் பன்னெண்டாம் அதிபதியும் பரிவர்த்தனை ஆகுது. இந்த ஆறு எட்டு பன்னெண்டாம் அதிபதிகள் மூவரும் ஒன்று சேர்ந்து ஆறு எட்டு பன்னெண்டாம் இடத்திலேயே அமர்ந்து அதில் ஒரு கிரகம் ஆட்சியாக இருக்கும் நிலையில் தான் விபரீத ராஜயோகம் செயல்படும். அதுவும் அதனுடைய தசை புத்தியில் தான் செயல்படும். எனவே கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்பதன் முழுமையான அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு கெட்ட கிரகம், அதாவது ஆறு எட்டு பன்னெண்டாம் அதிபதி உள்ள கிரகம் தன் ஆதிபத்திய வீட்டிற்கு மறைந்து பகை நீசம் கிரகணம் அஸ்தங்கம் பெறாமல் நட்பு வலுவுடன் இருப்பதுதான் யோகம். அது ஒரு நல்ல நிலை. அதாவது அந்த திசையில கெடு பலன்கள் நடக்காது, நல்ல பலன்கள் நடக்கும் என்பதற்கான அறிகுறி தான். அதே போல அந்த கிரகங்கள் ராஜயோகங்களை எல்லாம் தராது. ராஜயோகங்கள் என்பது பூர்ண ஒளி கிரகங்களால் ஏற்படுவது.
அதாவது பௌர்ணமி யோகம், சந்திராதி யோகம், ராகு தரும் பர்வத ராஜயோகம், இது போல யோகம் தான் ராஜ அரசாங்க அமைப்பை தரக்கூடிய யோகங்கள். ஆறு எட்டாம் அதிபதிகள் அப்படி ஒன்றும் ராஜயோகத்தை தரணும்னா அது அதுவும் விபரீத ராஜயோகம் கூட அவர்களில் ஒருவர் மூவரும் ஒன்று சேர்ந்து ஆட்சி பெற்றிருக்கும் நிலையில் தான் அந்த விபரீத ராஜயோகம் செயல்படும். எனவே கெட்டவன் கெட்டதில் கிட்டிடும் ராஜயோகம் என்பது ஒரு பழமொழிக்காக சொல்லப்பட்டதை தவிர அதனுடைய முழுமையான அர்த்தம் ஒரு கெட்ட ஆதிபத்தியம் உள்ள கிரகம் தன் கெட்ட ஆதிபத்தியத்திற்கு மறைந்து நட்பு வலுவுடன் இருக்கும்போது அந்த கிரகங்கள் கெடுபலன்களை தராமல் நல்ல பலன்களை தரும் என்பதன் அடிப்படையில் கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.